அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்த மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நமக்கு ரஹமத்துடைய பத்தை கடந்து மகஃபிரத்துடைய முதல் நாளில் அவனது இறை இல்லத்தில் ஒன்று சேர்த்திருக்கிறான். பதினோராவது தராவீகை நிறைவேற்றும் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். மூன்றில் ஒரு பங்கு, one third of the Ramadan நம்மை விட்டும் கடந்து விட்டது. இறைவனின் அருள் தரக்கூடிய நாட்கள் நீங்களாக மகஃபிரத் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பை வேண்டிய நிலையில் நாம் இந்த இரவை தொடங்கி இருக்கிறோம். அல்லாஹு ரபுல் ஆலமீன் மனிதர்களுக்கு ஏராளமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு சாதனங்களை இந்த உலகத்தில் காலத்திற்கு ஏற்ப, மனிதர்களுடைய தேவைக்கு ஏற்ப, எதை எப்படி அமைத்து கொடுத்தால் வசதியாக இருக்குமோ அந்த அமைப்பிலே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதிலே ஒன்றுதான் நாம் பயணிக்கக்கூடிய வாகனங்கள். ஒரு மனிதன் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து போவதற்கு இந்த வாகனங்கள், வெஹிக்கல்ஸ் நமக்கு தேவைப்படுது. அந்த வெஹிக்கல்ஸ் மூலமாகத்தான் பல்வேறு சிரமங்கள் மனிதனுக்கு குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வாகனங்கள் என்பது குதிரைகள், கோவேறு கழுதைகள், ஒட்டகங்களாக இருந்தன. குதிரையினை பற்றி முஃபஸிரீன்கள் சொல்லும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா காற்றினால் ஒரு குதிரையை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். அதனுடைய மெட்டீரியலே காற்று தான். காற்றை வைத்து ஒரு குதிரை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதை ஆதம் நபி அவர்களுக்கு முன்னால் அந்த குதிரை படைக்கப்பட்டிருந்தது. ஆதம் நபி மனித பிறை பிறப்பிற்கு முன்பாகவே காற்றினால் உருவான அந்த குதிரை படைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு உலகில் குதிரை வந்தவுடன் அதில் முதல் முதலில் ஏறி டிராவல் பண்ணவர்கள், சவாரி செய்தவர்கள் செய்தனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. குதிரை என்பது வேகமாக ஓடக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தது. காரணம் சொல்லும் பொழுது சொல்வார்கள், அதற்கு மனிதனை போல ஈரல் இல்லை, அதனால் அது மிக வேகமாக ஓடும். குதிரையினுடைய அந்த அமைப்பை பார்க்கும் பொழுது அல்லாஹ் எவ்வளவு அற்புதமாக அதை வடிவமைத்திருக்கிறான். அதில் காலில் இருக்கக்கூடிய ஹார்ஸ் ஷூஸ், குதிரை குழம்புகள், அது இயற்கையான ஒரு ஷூ. நாம எத்தனை ஷூ வாங்கினாலும், எவ்வளவு கம்பெனி பிராண்டடா வாங்கினாலும் நாலு மாசத்துக்கு கிழிஞ்சு போயிடுது. அதுக்கு மேல நாம ஓடுற ஓட்டத்திற்கு அது தாங்குவதில்லை. ஒரு எலி கடித்தால் எவ்வளவு காஸ்ட்லி ஷூவா இருந்தாலும் போயிடுது. ஆனால் அல்லாஹுடைய அற்புத படைப்பான அந்த ஹார்ஸ் குதிரை எத்தனை கரடு முரடான பாதைகளிலே அது பயணிக்கிறது, எவ்வளவு வேகமாக அது பயணிக்குது, ரொம்ப ஃபாஸ்டா அது போகுது, கல்லு முள்கள் எல்லாவற்றையும் மிதித்து கொண்டு போகிறது. ஆனாலும் அந்த குதிரை இயற்கையாக பெரும் சேதம் அடைவதில்லை, அதே வேகத்தோடு போகுது. இந்த குதிரை என்பதை அல்லாஹ் முன் சென்றவர்களுக்கு வாகனமாக்கி இருக்கிறான். நபிமார்கள் எல்லாம் குதிரைகள் வைத்திருந்தார்கள். நபிமார்கள் கழுது கோவேரி கழுதைகளை வைத்திருந்தார்கள். சையதுனா துல் கர்னைன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், சூரத்துல் கஹஃபில் வரக்கூடிய யாதல் கர்னைன் இன்ன யஅஜூஜ வ மஅஜூஜ் என்று சொல்லப்படக்கூடிய வசனத்தில் இடம்பெற்றிருக்கும் நபி துல் கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் மாஉல் ஹயாத் என்று சொல்லக்கூடிய நிரந்தர வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு தண்ணீர் ஒன்று இருக்கிறது உலகில். ஆபே ஹயாத் என்று சொல்வார்கள், மாவுல் ஹயாத் என்று அரபியிலே சொல்வார்கள். அதை தேடி போக வேண்டும். ஆனால் அதை தேடி போவதாக இருந்தால் பகலிலும் இரவிலும் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப என்ன செய்யறது? அதற்கு தகுதியான வாகனம் எது என்று கேட்கும் பொழுது குதிரை என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. சரி, அந்த குதிரையில எந்த குதிரை அவ்வளவு இருட்டிலும் கண் தெரியக்கூடிய வகையில இருக்கும், நல்ல வேகமாக ஓடும்? பெண் குதிரை தான் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த பெண் குதிரையிலும் குழந்தை பெறாத கிடாரியான குதிரை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை வைத்துக் கொண்டு நீங்கள் எந்த நேரத்திலும் டிராவல் பண்ணலாம், அது உங்களை சரியாக உங்கள் பயணத்தை சீராக தொடர்வதற்கு அது துணை நிற்கும்னு சொன்ன உடனே தன்னுடைய படையில் ஆயிரம் பெண் குதிரைகளை வாங்கி வைத்திருந்தார்கள் என்று வரலாற்றில் பார்க்கிறோம். எனவே வாகனம் என்பது நபிமார்களுடைய சுன்னத். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்கும், இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை பார்ப்பதற்கும், உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு அருள் வளங்களை அறிந்து கொள்வதற்கும் அது ஒரு தேவைதான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காற்றையே அல்லாஹ் வாகனமாக ஆக்கினான். அதே போல் நாம் பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஏழு குதிரைகள் இருந்தன. ஒரு அறிவிப்பிலே இருபத்தோரு குதிரைகள் இருந்தன. ஒரு குதிரை என்று சொன்னால் இன்னைக்கு ஒரு ஒரு பைக் மாதிரி ஒரு ஒரு நல்ல அற்புதமான ஒரு பைக்குக்கு சமமானது குதிரை. ஏழு குதிரைகள். அந்த குதிரைகளுடைய பெயரை கூட சொல்வார்கள். முர்தஜஸ், லஹீஃப், லிசாஸ், விர்ப், சஃப்ஹா, கஸ்ஃப், விர்த் என்று சொல்லக்கூடிய ஏழு குதிரைகள்.
இது அல்லாமல் அவர்களிடத்தில் ஆறு கோவேறு கழுதைகள் இருந்தன. ஆறு கோவேறு கழுதைகளையும் சிலரை உள்ளூரில் பயணிப்பதற்கு பயன்படுத்துவார்கள். சில கோவேறு கழுதைகளை வெளியூருக்கு போகும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துவார்கள். ஹைபரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கழுதையை பார்க்கிறார்கள். அதை அந்த கழுதையிடம் கண்மணி நாயகம் பேசுகிறார்கள். பேசும் பொழுது அந்த கழுதை சொன்ன மெசேஜ் என்னன்னா, அது தன்னுடைய ஹிஸ்டரியை சொல்லுது. யா ரசூலல்லாஹ், இங்க இப்போ என்னை வந்து யாஃபூரா என்று பேர் எனக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா கழுதைக்கு பேர் வச்சா அதுக்கு என்ன தெரிய போகுது? நாம கூப்பிடுறதுதான் பெயர். ஆனால் அந்த கழுதை சொல்கிறது, உண்மையிலே என்னுடைய பெயர் ஜியா ஜியாத் இப்னு ஷிஹாப். கழுதைகளுக்குள்ளேயும் பேசும் பாஷை இருக்கிறது, மிருகங்களுக்குள்ளேயும் அவர்களுக்குண்டான வாழ்க்கை அமைப்புன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அப்ப எனக்கு என்னுடைய பெற்றோர்கள் ஜியாத் இப்னு ஷிஹாப்னு வச்சிருந்தாங்க. என்னுடைய மூதாதையர்கள் கிட்டத்தட்ட எழுபது அறுபது பேர் என்னுடைய மூதாதையர்களில் பல நபிமார்களுக்கு சவாரியாக, பல நபிமார்களுடைய வாகனமாக எங்களுடைய மூதாதையர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நானும் உங்களுடைய வாகனமாக இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னது. நபி அவர்கள் அதை வாகனமாக ஆக்கி கொண்டார்கள். ஆனால் நபி அவர்களுக்கு பிறகு என் மீது யாரும் ஏறக்கூடாது, என்னுடைய சவாரி செய்பவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அது இருந்தது. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், நபி அவர்கள் மறைந்த பிறகு அந்த குதிரை ஏதோ ஒரு கிணற்றில் விழுந்து இறந்து விட்டது. இப்படி குதிரைகளும் கழுதைகளும் அன்றைய காலகட்டத்தில் வாகனங்களாக பயன்பட்டது. இன்னைக்கு நமக்கும் வாகனங்கள் நிறைய அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். சைக்கிளில் துவங்கி பைக் என்ற வாகனம் இருக்கிறது, கார் இருக்கிறது, ட்ரெயின் இருக்கிறது, வேன் இருக்குது, பஸ் இருக்குது, அதற்கு பிறகு பிளைட் இருக்கின்றன. கடல் என்று எடுத்துக்கொண்டால் பாய்மர கப்பல் இருக்கிறது, மோட்டார் கப்பல்கள் இருக்கிறது, நீர்மூழ்கி கப்பல் இருக்கிறது. கடலிலும் திடலிலும் மனிதர்கள் பயணிப்பதற்கெல்லாம் ஏராளமான வாகனங்களை கொடுத்திருக்கிறார். இன்னைக்குண்டான அந்த ரோடுடைய அமைப்பிற்கு ஏற்ப அந்த வீல்களை எல்லாம் அமைத்து ஒரு அற்புதமான இறைவன் கொடுத்த நிஅமத் நமக்கு வாகனம். குதிரைகளை எப்படி பராமரிக்கக்கூடிய அந்த சிறப்பு என்ன என்பதை பற்றியும் நமக்கு ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். ஒரு அறிவிப்பிலே சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் நகா ஷஈரன் லி ஃபரசிஹி சும்ம ஜாஅ பிஹி ஹத்தா தஅல்லக அலைஹி.
எந்த ஒரு மனிதன் தன்னுடைய குதிரைக்காக, தன் வாகனத்திற்காக கோதுமைகளில் கல்லையெல்லாம் நீக்கி நல்ல உணவை அதற்கு தருகிறார்களோ, நல்ல உணவை அதற்கு உணவாக போடுகிறார்களோ, நல்ல கோதுமை கொடுக்கிறார்களோ, அவருக்கு என்ன நன்மை கிடைக்கிறது? கதபல்லாஹு லஹு பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனத்துன். ஒவ்வொரு கோதுமை கனிக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை தருகிறான். ஏனென்றால் எவ்வளவு பெரிய வேலை இந்த வாகனம் செய்கிறது, அந்த வாகனத்தை ஒழுங்கா பராமரிக்க வேணாமா? அது வாயில்லாத ஜீவன் தானே என்று சர்வ சாதாரணமாக விட்டு விடுவதா? இது அல்லாஹுடைய நிஅமத் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு அறிவிப்பு இப்படி வருகிறது, மாமின் லைலத்தின் இல்லா வல் ஃபரசு யதுஊ ஃபீஹா வயகூல். இப்படி வாகனத்தை குதிரை வாகனமாக வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த குதிரை துவா செய்கிறதாம். ஒவ்வொரு இரவிலேயும் என்ன சொல்கிறது? ரப்பி இன்னக சஹர்தனி லிப்னி ஆதம், என்னை ஆதமுடைய மக்கள் உடைய கண்ட்ரோல்ல, கட்டுப்பாட்டில் நீ என்னை கொடுத்திருக்கிறாய், என்னை ஆதமுடைய மக்களுக்கு கட்டுப்படக்கூடியவராக நீ ஆக்கி இருக்கிறாய். ஃபஜஅல்த ரிஸ்கி ஃபீ யதிஹி, என்னுடைய அந்த உணவை, என்னுடைய ரிஸ்கை அவருடைய கைகளிலே நீ வைத்திருக்கிறாய். என் எஜமான் ஆதமுடைய மக்கள் யாரோ ஒருவர் என்னுடைய எஜமான், அவருடைய கரங்களில் இருந்து நான் சாப்பாடு தரப்படுகிறேன், என்னுடைய பாதுகாப்பு, எனக்கு பாதுகாப்பு தரப்படுகிறது, என்னுடைய சுத்தம் செய்யக்கூடிய வேலைகள் நடைபெறுகிறது, எல்லாம் அவரை கொண்டு நீ தருகிறாய். அதனால் அல்லாஹும்ம ஃபஜஅல்னி அஹப்பு இலைஹி மின் அஹ்லிஹி வ வலதிஹி. அதனால் ரப்பே, என்னை அந்த மனிதருக்கு, என் எஜமானுக்கு, அவர் பிள்ளையை விட, அவருடைய மனைவியை விட, குடும்பத்தை விட நான் அவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று துஆ செய்கிறதாம் குதிரை. இப்படி வாகனங்கள் நாம் அதை பராமரிப்பது, அந்த வாகனத்தை சரியான முறையில் நாம் பாதுகாப்பது, இது ஒரு ஒரு முஃமினுக்கு இருக்க வேண்டிய அவசியமான பண்பு. நமக்கு இன்னைக்கு பெரும்பாலும் பைக்குகளை வாகனமாக வைத்திருக்கிறோம். அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது சொல்வான், இந்த வாகனங்களை கொண்டு உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன், என்ன உங்களுக்கு பயன் கிடைக்கிறது? நீங்கள் நிம்மதியான முறையில் உங்களுடைய ஆற்றலை எல்லாம் குறைத்து கொண்டு நினைத்த இடத்திற்கு போவதற்கு தான் உங்களுக்கு வாகனம். இன்னைக்கு வாகனம் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? பல இளைய ஆற்றல் மிக்க இளைஞர்களுடைய உயிரை குடிப்பதற்கு இந்த வாகனம் பயன்படுகிறது. இன்னைக்கு வாகனத்தை வாங்குவதே இளைய சமூகம் என்ன நினைச்சுக்கிறாங்க, அது ஒரு ட்ரீமாக நினைக்கிறார்கள், அதை ஒரு பெருமையாக நினைத்துக் கொள்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் ஸ்டேட்டஸ்ல, இன்ஸ்டாகிராம்ல எதையாவது பார்த்தா எனக்கு இந்த வாகனம் தான் ட்ரீம் வாகனம், இதை வாங்கணும்னு ஆசைப்படுறேன், நல்ல மார்க் வாங்கணும்பா நீ எக்ஸாம்ல, அப்ப எனக்கு இந்த பைக் வாங்கி தருவீங்களா, நான் அப்பதான் மார்க் வாங்குவேன். இந்த பைக்குக்கும் மார்க்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? காலேஜ் நீ பாஸ் ஆயிட்டீன்னா நீ சொன்ன அந்த சிசி உள்ள பைக்கை நான் வாங்கி தர்றேன். இங்க மார்க்குக்கும் பைக்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது?
முதல்ல பெற்றோர்களாகிய நமக்கு அவன் ஏன் மார்க் வாங்கணும்ன்ற அறிவு ஞானம் இல்லை. மார்க் வாங்கி அவன் எப்படியாவது மார்க் வாங்கிட்டா போதும். அவனை மார்க் வாங்க வைப்பது நாம் பெரிய சாதனையாக நினைக்கிறோம். அவன் அந்த பைக்கை பெற்றோர்கள் வாங்கி தருவது சாதனையாக நினைக்கிறான். ரெண்டுமே முட்டாள்தனம் தான், ரெண்டுமே அறியாமை தான். நம் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை தர வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, அவன் ஏன் படிக்கணும்னு நாம தெரிஞ்சுக்கணும், அவன் ஏன் படிக்க வேண்டும் என்று அவனுக்கும் நாம சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் அறிவாளித்தனம். நீ இதை பண்ணு, நான் மொபைல் போன் வாங்கி தரேன், நீ இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகு, நான் உனக்கு அந்த ஐபோனை வாங்கி கொடுக்குறேன், நீ என்ன சிசி பைக் கேட்கிறியோ அதை கொடுக்குறேன். இது என்ன இது? அவன் வாழ்க்கையில படிப்பதும் மார்க் வாங்குவதும் அந்த ஒரு பைக்குக்கு தானா? இப்ப நாம் அறியாமல் இருக்கிறோம். பிள்ளைகளுடைய அந்த வண்டி ஓட்டக்கூடிய தன்மை எவ்வளவு கஷ்டப்பட்டு தாய் தந்தையர்கள் லட்சக்கணக்கில் வண்டியை வாங்கி கொடுக்கிறான். கொடுத்தவுடன் அந்த பையனுக்கு அந்த வண்டியை வச்சு என்ன நோக்கம் தெரியுமா? தான் ஃப்ரெண்ட்ஸ் முன்னால அந்த பைக் இருக்கிறது என்று பெருமையாக காட்ட வேண்டும். அதனுடைய சத்தத்தை கொண்டு எவ்வளவு பெரிய சிசில நான் பைக் வாங்கியிருக்க பாத்தியா, என்ன சவுண்ட் பத்தியாது என்று தன் தன்னுடைய நண்பர்களிடம், தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் அதை ஒரு பெருமையாக, ஒரு பிரைடாக காட்ட வேண்டும். இதெல்லாம் தாண்டி லாங் டிரைவ் போவது அவனுடைய கனவே. இளைஞர்களுடைய கனவே என்ன? ஒரு பைக்கை வாங்கணும், வேகமா போகணும். வேகமா எங்கப்பா போற என்று ஒரு மனிதரிடம், ஒரு ஒரு மாணவரிடம் ஒரு ஆலிம்சா கேட்கிறார், இவன் இவ்வளவு வேகமா போற, எங்க போற? அப்ப அந்த பையன் சொன்னானா, இல்ல எனக்கு முன்னால் ஒருத்தன் என்னை விட பாஸ்டா போறான், அவனை சேஸ் பண்ணி நான் போயிட்டு இருக்கிறேன், அவனை எப்படியாவது நான் வந்து முந்திடணும், அதற்காக நான் ஃபாஸ்டா போறேன். அப்ப அந்த ஆலிம்சா சொன்னாங்களாம், இதை நீ பாக்குறியே, உனக்கு பின்னாடி ஒருத்த வேகமா வந்துட்டு இருக்கான், அவனை பாத்தியா? உனக்கு பின்னால் ஒருவர் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார், எனக்கு பின்னாலேயா? அப்ப நான் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணனே, நீ எவ்வளவு ஃபாஸ்ட் பண்றியோ அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு அவர் வந்துருவார். யார் அது என்று கேட்கும் பொழுது சொன்னாராம், அவர் தான் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம். நீ எவ்வளவு வேகமா போறியோ அவர் அவ்வளவு வேகமா உன்கிட்ட வந்துருவார். நீ அப்புறம் எங்கிருந்து வேகமா போறது? அப்ப எதற்காக அவன் வாழ்கிறான் என்பதையே தொலைத்து விட்டான். மொபைலுக்காக வாழ்வது, நல்ல சில வாட்சுகள், பிராண்டட் வாட்ச் வாங்க வேண்டும், இல்லை நான் நான் வந்து இதை செய்ய மாட்டேன் அது செய்ய மாட்டேன், அதற்காக வாழ்வது. நான் சொன்ன பைக்கை தான் நீங்கள் வாங்கி தர வேண்டும். பைக் வாங்கி தராததுக்காக சூசைட் பண்ண கேசுங்க இருக்குது. மொபைலை பார்க்க விடாததுனால் சூசைட் பண்ண கேசுகள் இருக்கின்றன.
ஒரு முஃமினும் ஈமான் உள்ள இளைஞரும் இது போன்ற வீணற்ற காரியத்திலிருந்து தடுந்து கொள்ள வேண்டும். இத்தனை சிசி பைக்கு தான் வாங்குவேன், ஹார்ஸ் பவர் என்று சொல்வார்கள். குதிரையினுடைய அந்த வேகத்தை வைத்து கணக்கிட்டு ஒவ்வொரு பைக்கும் வச்சிருக்கிறாங்க. அது லாங் டிரைவ்ல போகக்கூடியவர்கள் நல்ல பைக்கை வைத்திருக்கலாம், வேகமாக போகக்கூடிய பைக்கை வாங்கலாம். எந்த வேலைக்கும் போகாத காலேஜ் போற பையனுக்கு எதுக்கு அவ்வளவு சிசி பைக்கு தேவை? பெற்றோர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை எத்தனை இஸ்லாமிய ஊர்களில் பிள்ளையை பறிகொடுத்து விட்டு ஒரே புள்ள ஆசையா கேட்டான், ஒரே புள்ள ஆசையா கேட்டான்னா அவனை வாழ வைப்பதற்கு எது வேணுமோ அதை வாங்கி தரணும். அவனை சாவடிப்பதற்கான பைக்கை வாங்கி கொடுத்தா அடுத்த நாலாவது நாள் பைக்கிலே சுற்றி திரிந்தவன் ஜனாதா பெட்டியிலே படுக்கக்கூடிய நிலையை பார்க்கும் பொழுது அந்த பெற்றோர்களுக்கு எப்படி மனம் பதறும். ஒரு வினாடிதான் போகும் பொழுது இன்பமாக இருக்கும், ஓட்டும் பொழுது உலகத்திலே கையில் கிடைத்த ஒரு ஆனந்தம் கிடைத்துவிடும். அந்த ஒரு வினாடியில் ஏற்படக்கூடிய ஆபத்துகளினால் மொத்த வாழ்க்கையும் போய், மொத்த குடும்பமும் போய், பெற்றோர்கள் அவர்களுக்கு செலவிட்ட எல்லாமும் வீண். போன உயிர் திரும்ப வருமா? எனவே வாகனம் எதற்கு அல்லாஹ் தந்தான்? ஒரு மோமின் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நவீனங்கள் வரும், சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலத்தை ஒவ்வொன்றும் பூஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு காலகட்டத்தில் ஆப்பிள் போன் ரொம்ப பெருசா இருக்கும், ஒரு காலகட்டத்தில் பைக் வாங்குறது பெருசா இருக்கும். அந்த பைக்ல வேகமா போவது ஒரு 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 சமயத்தில் ட்ரெண்ட் ஆகும், அந்த பைக்ல நெருப்பை பற்ற வைப்பது ஒரு சமயத்தில் ட்ரெண்ட் ஆகும். கொஞ்ச காலம் போனா பைக்கை வீலிங் பண்றது ரொம்ப பெருசா இருக்கும். இது எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி இது எவ்வளவு கிறுக்குத்தனமானது என்பதை இளைய சமூகம் யோசிக்க வேண்டும். சிந்தனை என்பது அல்லாஹ் கொடுத்த அற்புதமான ஒரு ஆற்றல். அதை வச்சு நாம எதை எதற்காக செய்யணும்னு நாம் கொஞ்சம் சிந்தித்தால், அதன் பின்விளைவுகளை நாம் சிந்தித்தால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக வாழ்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியாவில் நடைபெற்ற அதிகமான விபத்துகள் பைக்கினால் ஏற்பட்டிருக்கின்றன. பன்னெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தேசிய நெடுஞ்சாலை விபத்துகள் மட்டும். சரி, பைக்கில் விபத்து ஏற்பட்டால் நமக்கு மட்டுமா பிரச்சனை? வேகமாக ஓட்டுறது, வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டுறது, யார் அதை பார்த்து ரசிக்கிறா? முதல்ல இவர்களுடைய ஓட்டுதலையும் இவர்களுடைய சாகசத்தையும் ரசிப்பதற்கு ஒரு இடம் வேண்டுமா இல்லையா? யாரும் ரசிக்கிறதே இல்லை. போறவனுடைய எல்லா பத்வாவும் வாங்கிட்டு போறது. யாரு பெத்த, எவன்டா பெத்தா இத? அவன் வாப்பா அம்மா இவன் மட்டும் திட்டு வாங்குறது இல்ல. பைக்கை ஓட்டும் காலமெல்லாம் அந்த அற்புதமான துவாக்களுக்கு அதை வாங்கி கொடுத்த மகராசனும் மகராசியும் சொந்தக்காரரா மாறிடுறாங்க. அவனுக்கும் அவனுக்கும் அற்புதமான துவா, அவனுக்கு வாங்கி கொடுத்த பெற்றோருக்கும் துவா அங்க போயிட்டு இருக்குது. எத்தனை பேருடைய பத்துவான்னு தெரியல.
இப்ப நாம் இந்த வாகனங்களை நம் பிள்ளைகளுக்கு தேவையானதை தர வேண்டும். வாகனத்தில் போகும் பொழுது இதை அல்லாஹ் எனக்கு அருளாக கொடுத்தான் என்று நினைக்க வேண்டும். எவ்வளவு பெரிய நிஅமத்தை அல்லாஹ் நமக்கு லேசா கொடுத்திருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. பைக்ல போயிட்டு இருக்கிறோம், ஒரு கார்னா கூட நாலு வீல் இருக்குது. நாம சும்மா உட்காந்துக்கிட்டே இருந்தாலும் அதுல பேலன்ஸ் இருக்கு. பைக்ல ரெண்டே ரெண்டு சக்கரம் தான், சைக்கிள்ல ரெண்டு சக்கரம் தான், அதுல பேலன்சிங்கே இல்லாம நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறோம், ஐம்பதுல போறோம், நூறுல போறோம். அது எந்த விதமான ஆட்டம் அசைவும் இல்லாமல் அப்படியே போயிட்டே இருக்குது. இது எவ்வளவு பெரிய குதிரத்து, இது எவ்வளவு பெரிய ஆற்றல், இது எப்படி அந்த டயர் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி அதனுடைய டெக்னாலஜி, எப்படி அதனுடைய ஃபங்க்ஷனிங் மெத்தட், எவ்வளவு அல்லாஹு தஆலா அற்புதமாக நம்முடைய அந்த நேரத்தை குறைப்பதற்கு அல்லாஹ் ஒரு அழகான ஆற்றலை கொடுத்திருக்கிறான். அதை நாம் நம் உயிரை வாங்குவதற்கு பயன்படுத்துவதாதே. ஒவ்வொரு முறை வண்டியில் ஏறும் பொழுதும் நாம் நினைக்க வேண்டும், இந்த பைக் நமக்கு தீங்கை தரக்கூடியது. எத்தனை பைக் ரோட்ல போகும்பொழுது எரிஞ்சு போயிடுதே, ரோட்டில் போகும்போது டயர் வெடித்து விடுகிறதே, ஒரு சின்ன ஒரு தோல் அதிலே சிக்கி மனிதன் விபத்திற்குள்ளாகிறானே. எவ்வளவு எவ்வளவோ ஆபத்துகள் நிறைந்ததுதான் வாகனம். அந்த வாகனத்தை நமக்கு அல்லாஹ் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். நாம நினைக்கிறோம், நாம உதைக்கிற உதையில தான் அது ஓடுது, நாம போடுற பெட்ரோல்ல தான் ஓடுது. நாம நினைத்தால் எவ்வளவு பெரிய இதையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு வினாடி நினைத்தால் நம்முடைய சாம்ராஜ்யத்தை அழித்து விடக்கூடியது, நம் வாழ்க்கையை பறிக்கக்கூடியது. அந்த வாகனத்தை அல்லாஹ் நம்முடைய கண்ட்ரோல்ல கொடுத்திருக்கிறான். அதனால் ஒவ்வொரு முறை நாம் அந்த வாகனத்தை இயக்கும் பொழுதும் சரி, வாகனத்தை எடுக்கும் பொழுதும் சரி, அற்புதமான அல்லாஹ்வின் ஆற்றலை நினைத்துதான் எடுக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே ஜுக்ருஃப் என்ற சூராவில் சொல்லும் பொழுது சொல்வான், அல்லாஹு அல்லதி ஜஅல லக்குமுல் அன்ஆம லிதர்கபூஹா வ மின்ஹா தஅகுலூன். அல்லாஹ் கால்நடைகளை நீங்கள் பயணம் செய்வதற்காகவும் உங்களுடைய பொதிகளை சுமைகளை சுமந்து கொள்வதற்காகவும், சில கால்நடைகளை நீங்கள் அறுத்து என் அல்லாஹ்வின் பெயர் சொல்லி அறுத்து உண்பதற்காகவும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். மேலும் சொல்வான், வல்லதி ஹலகல் அஸ்வாஜ குல்லஹா. அல்லாஹ் எல்லாவற்றிலும் இரண்டு இரண்டாக படைத்திருக்கிறான். வஜஅல லக்கும் ஃபீ மினல் ஃபுல்கி வல் அன்ஆமி மா தர்கபூன். அதிலே கப்பல்கள் கடலில் பயணம் செய்வதற்கும் தரையிலே பயணம் செய்வதற்கு மிருகங்களையும் கால்நடைகளையும் அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறான்.
அலா லுஹூரிஹி, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வாகனமாக உங்களுக்கு தரப்பட்டதிலே நீங்கள் ஏறி உட்கார்ந்து வத்ததுகுரு நிஅமத ரப்பிக்கும், அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பெரிய அருள் செய்திருக்கிறான் என்று நாம் விளங்க வேண்டும். பைக்ல உட்கார்றோம், கார்ல உட்கார்றோம், பிளைட்ல உட்கார்றோம், உட்கார்ந்தவுடன் யா அல்லாஹ் இது உன்னுடைய அருள் பிச்சை என்று ஒரு முஃமின் விளங்க வேண்டும், அதை நினைத்து பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு பிளைட்ல போறோம், எத்தனை ஆயிரம் அடி உயரத்தில் அது போய்கொண்டிருக்கிறது, எத்தனை நூற்றுக்கணக்கான முன்னூறு நானூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல அது போகுது. உள்ள உட்கார்ந்துக்கிறவர் ஹாயா கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறார், காஃபி குடிக்கிறார், ஏர்போர்ட் ஏர்பாடு ஹெட்போனை வைத்து ரொம்ப ஜாலியாக பாட்டை கேட்டுக்கிட்டு போறார். எவ்வளவு பெரிய நிஅமத் அது! எங்கே வைத்து அல்லாஹ் உணவை தருகிறான், எவ்வளவு வேகத்தில் அல்லாஹ் ஒரு சிறு அசைவும் இல்லாமல் நம்முடைய உடலை அப்படியே கொண்டு போறான். முன்னாடி என்னதான் வேகமான குதிரை வச்சிருந்தாலும் கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்கணும். இந்த குதிரை மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்துல போகுதுன்னு வைங்க, உடம்பு என்ன குலுங்கு குலுங்கும், நடந்து போறதுதான் கஷ்டம். சரி, பெரிய குதிரை வைத்திருக்கிறோம், பிஎம்டபிள்யூ கார் வைத்திருக்கிற மாதிரி வைத்துக் கொண்டாலும் கூட அது கரடு முரடான மலை மேடுகள் குன்றுகள் எல்லாத்தையும் ஏறி இறங்கும் பொழுது உடம்பு எவ்வளவு அலுத்து போய்விடும். இன்னைக்கு நமக்கு அல்ல அந்த மாதிரி எந்த விதமான சிரமமுமே இல்லாமல் மனித உடலை, இந்த நாற்றம் பிடித்த நஜீஸ் பிடித்த இந்த உடலை அழுங்காமல் குலுங்காமல் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சலாமத்தாக கொண்டு போய் சேர்க்க இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாகனத்தை கொடுத்தானே, இது அல்லாஹுடைய அருள், இது அல்லாஹுடைய நிஅமத். இது இல்லைன்னு சொன்னா எத்தனை மணி நேரங்கள் நாம் கால் கடுக்க நடந்து போயிருக்க வேண்டும், எவ்வளவு சிரமம் நாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்கு. செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அதனால்தான் வாகனத்தில் ஏறும் பொழுதெல்லாம் முதலில் அதிலே கால் வைக்கும் பொழுது, குதிரையினுடைய அந்த அந்த வார்ல கால் வைக்கும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று சொல்வார்கள். ஏறி உட்கார்ந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு இந்த வார்த்தை குர்ஆனில் வரக்கூடிய இந்த வார்த்தையை சொல்வார்கள், சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா. இந்த அற்புதமான வாகனத்தை எங்களுடைய கட்டுப்பாடில் தந்தானே அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன். வமா குன்னா லஹு முக்ரினீன், நாங்கள் அதற்கு எந்த விதமான பிரதியுபகாரமும் செய்யவில்லை, அதை நாங்கள் கட்டிப்பிடித்து இழுத்து வைத்திருக்கவில்லை, அல்லாஹ் அதை எங்கள் கட்டுக்குள் கொடுத்து விட்டான். எத்தனை நிகழ்வுகளை பார்க்கிறோம். அதாவது கட்டுப்பாட்டை இழந்த கார். அப்ப இவ்வளவு நாள் அந்த கட்டுப்பாடு எப்படி இருந்துச்சு அந்த மனுஷன்ட்ட? இத்தனை வருஷமா கார் ஓட்டுறாரு, திடீர்னு அந்த கார் கட்டுப்பாடை இழக்குதே. இவ்வளவு நாள் கட்டுப்பாட்டில் அந்த காருடைய எஜமானர் வைத்திருக்கவில்லை, அல்லாஹ் அவர் கட்டுப்பாட்டில் கொடுத்தார்.
எப்பொழுது அல்லாஹ் ஒரு மனிதனை பிடிக்க நினைக்கிறானோ, அவன் பாவத்திற்கு தண்டனை தர நினைக்கிறானோ, அவனை பிரயாணத்தில் வைத்து பிடிப்பான். கட்டுப்பாடு தவறி போகிவிடும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிஸ்மில்லாஹ் என்று சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வார்கள். ஏறி உட்கார்ந்த பிறகு இந்த துஆவை சொல்வார்கள், யா அல்லாஹ், இதை நீ எங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாய். வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். நாம் அல்லாஹ்வின் பக்கம் எல்லா நேரமும் பிரயாணியாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். அங்கே அல்லாஹ்வுடன் அல்லாஹ்வை நோக்கி நாம் போகக்கூடிய வாழ்க்கை பிரயாணத்தையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதை கட்டுப்பாட்டில் தந்து சலாமத்தாக்கக்கூடிய அல்லாஹையும் நினைத்து பார்க்க வேண்டும். பிறகு இந்த துவாவை ஓதுவார்கள், அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த வலம்து நப்சி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. யா அல்லாஹ், உன்னை தவிர என்னுடைய தேவையை நிறைவேற்றுபவன் யாரும் இல்லை. நீதான் இந்த வாகனத்தின் மூலமாக என்னை சலாமத்தாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நான் என்னுடைய நப்சுக்கு அநீதி செய்து விட்டேன், நான் பாவிதா யா அல்லாஹ், இந்த பிரயாணத்தில் நீ என்னை பிடித்து விடாதே. வலம்து நப்சி ஃபக்ஃபிர்லி, என்னை நீ மன்னித்து விடுவாயாக. ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர வேறு யாராலும் இந்த பாவத்தை மன்னிக்க முடியாத ரப்பே என்று சொல்லிவிட்டு அலி நாயகம் சிரித்தார்கள். கூட இந்த சஹாபாக்கள் கேட்டார்களாம், எதுக்கு நீங்க சிரிச்சீங்க? நான் சிரித்ததற்கு காரணம், இதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை வாகனத்தில் ஏறினார்கள். நான் செய்தது போலவே கால் வைக்கும் பொழுது பிஸ்மில்லா, உட்கார்ந்தவுடன் அல்ஹம்துலில்லாஹ், மூன்று முறை அல்லாஹ் அக்பர் சொன்னார்கள். இந்த துவாவை ஓதிவிட்டு அவர்களும் சிரித்தார்கள். அதனால் நானும் சிரிக்கிறேன். சஹாபாக்கள் பெருமானாரை இன்ச் பை இன்ச்சாக, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணக்கூடிய, பின்பற்றக்கூடிய காதலர்கள் சஹாபாக்கள். அதே போல் நீங்க ஏன்ட்ட கேட்ட மாதிரி நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், தாங்கள் சிரிப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த வார்த்தையை சொன்னேன், யா அல்லாஹ் உன்னை தவிர வேறு யார் எங்களை மன்னிக்க முடியும் என்று சொன்னேன். உடனே அல்லாஹும் மகிழ்வோடு சொன்னான், ஆம், நான் தான் உங்களை மன்னிக்க வேண்டும். என்னை தவிர உங்களை யாராலும் மன்னிக்கவும் முடியாது. என்னை தவிர இந்த வாகனத்திலிருந்து வரக்கூடிய ஆபத்தை விட்டும் உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது என்ற அர்த்தம் அதுல இருக்கு. அதனால் நான் அல்லாஹ் சொன்ன இந்த வார்த்தை கேட்டு மகிழ்வோடு சிரித்தேன் என்று சொன்னார்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நமக்கு இருக்கக்கூடிய வாகனம் இறைவனுடைய அருள். அது சைக்கிளாக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், அதை நாம் பிரியப்பட வேண்டும். இறைவனின் நிஅமத்தாக நாம் நினைக்க வேண்டும். அதை பாதுகாத்து பராமரிக்கவும் வேண்டும். வாட்டர் வாஷ் பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துட்டு வரக்கூடிய பிள்ளைகள் சைக்கிளை அது பாட்டுக்கு எங்கேயாவது ஓரமா தள்ளி விட்டு போயிடுறது. அதுக்கப்புறம் ஹஸ்ரத் சைக்கிள் காணா போயிடுச்சு, எங்கப்பா வச்ச? இங்கதான் வச்ச, கொஞ்சம் கேமரால பார்த்து சொல்லுங்க. பூட்டி வச்சியா? ஊட்டெல்லாம் இல்ல, அது அப்படியே போயிட்டேன். ஏன்னா அவங்க தாத்தா கட்டி விட்ட ரோடா இது?
இல்ல அது அது சைக்கிள் தானே, அது அதை யார் எடுக்க போறா? சைக்கிளும் ஒரு வாகனம் தான். அதற்கு என்ன என்ன பாதுகாப்பு நாம் தர வேண்டும். பைக்கை நாம் சரியாக பராமரிக்க வேண்டும். அதை ஒரு வாரத்துக்கு ஒருக்க தொடச்சு வைக்கணும். அதில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ்கள் பழுதாகிவிட்டால் முடிந்த அளவுக்கு அதை சரி செய்ய வேண்டும். அது அல்லாஹ் கொடுத்த அருள். அது இறைவனுடைய நியாமத்தை நாம் சரியான முறையில் பராமரிக்கவும் அதை உரிய முறையில் பயன்படுத்தவும் ஒரு மூமின் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற வாகனங்களை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி தரவும் கூடாது. இளைஞர்களாகிய நாமும் இந்த வாகனத்தை எப்படி பயன்படுத்தணும்? யாராவது வந்து சொல்லுவாங்க, வாடா நாலு பேர் ஒன்னா போகலாம், வாடா யாரு ஃபர்ஸ்ட்னு பார்க்கலாம். ஊர் சைடுகள்ல பார்த்தா ரமலானுடைய இரவுகளில் நடக்கக்கூடிய களியாட்டங்களில் ஒன்று பைக் ரேசிங் வைப்பது. நியூ இயர் போன்ற நேரத்துல தான் இந்த முசீபத்து பிடித்தவர்கள் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று சொன்னால், முஸ்லிம் இளைஞர்கள் ரமலானுடைய காலத்தில் பைக் ரேஸ் வைக்கக்கூடிய இது என்ன பெரிய இபாதத்தாது? அது என்ன பெரிய வணக்கமாது? நாம் உஷாராக இருக்க வேண்டும். நமக்கு தெரிந்தவர்களும் இதை சொல்ல வேண்டும். எத்தனை நண்பர்கள் நம்மை கெடுப்பதற்கு நினைத்தாலும் வாகனத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதை இறைவன் நமக்கு எதற்காக தந்தான் என்ற அந்த புரிதலோடு நாம் அதை அணுக வேண்டும். தவறுகளில் ஈடுபடக்கூடாது, வீணான காரியத்தில் ஈடுபடக்கூடாது. அல்லாஹ் தந்த இந்த புனிதமான உயிரை, அல்லாஹ் தந்த இந்த அற்புதமான வாழ்க்கையை நம்மை நாமே சீரழித்து அந்த உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவன் தந்த நியாமத்துகளை கொண்டு அவனை நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாகனங்களில் எப்பொழுதும் நம்மை பாதுகாப்பாக பிரயாணம் செய்ய வைப்பானாக. நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் விபத்துகளை விட்டும் ஆபத்துகளை விட்டும் கட்டுப்பாடற்ற நிலைகளினால் நம்முடைய உயிர்கள் பிரிவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழும் காலமெல்லாம் அவன் பொருத்தத்திலே வாழ்ந்து மரணிக்கும் நற்பாக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.